வணக்கம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. தற்பொழுது டெல்டா மாவட்டங்கள் பரவலாக மழை பெற்றிருக்கின்றன. அதே போன்று வட மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சித் தலைவர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தலைமைச் செயலகத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அதே போன்று மாநகராட்சி அதிகாரிகள், நீர்வளத்துறை அதிகாரிகள், வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மழை பாதிப்புக்குள்ளான மாவட்டங்களின் ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி மூலம் முதல்வர் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். மழை பாதிப்பு குறித்து அவர்கள் மாவட்ட ஆட்சித் தலைவர்களிடம் கேட்டறிந்திருக்கிறார். பயிர் சேதம் உள்ளிட்டவை குறித்து உடனுக்குடன் கணக்கெடுக்க வேண்டும். அதே போன்று கடுமையான பயிர் சேதத்தை கணக்கிட்டு அது குறித்த அறிக்கையினை உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஏதேனும் மாடுகள் இருந்திருந்தால் எத்தனை மாடுகள் இருந்திருக்கிறது, ஆட்டுக்குட்டிகள் இருந்திருந்தால் அதற்கு தொடர்பான கணக்கெடுப்பும் நடத்தப்பட வேண்டும். அதே போன்று குடிசை வீடுகள் இடிந்து விழுந்திருக்கிறதா என்றும் அவர் கேட்டறிந்திருக்கிறார். தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்களை உடனடியாக அப்புறப்படுத்தி அவர்களுடைய பாதுகாப்பான முகாம்களுக்கு அழைத்து செல்ல வேண்டும். அவர்களுக்கான அந்த உணவுகள் உணவு கூடத்தில் சமைத்து அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தலைமைச் செயலகத்தில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காஞ்சிபுரம், அந்த ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடனும் இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சென்னையை பொறுத்தவரை உடனுக்குடன் துணை முதல்வர் மு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநகராட்சி கட்டுப்பாட்டு அறைக்கு சென்று ஆய்வு நடத்தியிருக்கிறார். அதே போன்று பேரிடர் மேலாண்மை துறை அலுவலகம் அந்த எழிலகத்தில் அமைந்திருக்கிறது, அந்த கட்டுப்பாட்டு அறைக்கும் சென்றிருக்கிறார். உடனுக்குடன் அந்த மின்சாரம் தொடர்பான அந்த புகார்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். அதே போன்று வீடுகளுக்குள் பாம்பு உள்ளிட்டவை நுழைந்தால் அதை அப்புறப்படுத்துவதற்கு தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடர்பான ஆலோசனை கூட்டம் ஏற்கனவே நடந்திருந்தாலுமே கூட தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் தற்போதைய நிலவரம் குறித்து முழுமையாக கேட்டு வந்து வருகிறார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்.